ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு டூர் ட்ராவல் விளாக் தாங்க. நாங்கள் வயநாடு போகலான்னு பிளான் பண்ணி போனது தாங்க. அதை தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன். காலையில் வந்து நாங்கள் நேரத்தில் 5 o'clock கிளம்பிட்டு 5 மணிக்கு வந்து கரெக்டாக கிளம்புனோங்க. அந்த டைம் வந்து நாங்கள் கோபி பண்ணாரி வழியாக தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா பாலக்காடு வழியாகவும் போகலாம், அது ரொம்ப லாங்குங்கிறதுனால இந்த சைடு சூஸ் பண்ணி போனோம். இப்போ பண்ணாரி கோபி முடிஞ்சு பண்ணாரி கோயில் வந்து இப்போ கிராஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஏன்னா இப்போ ஃபாரஸ்ட் ஏரியாங்கிறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். காலையில் நேரத்தில் அந்த திம்பம் வழியாக போகிறது ரொம்ப வந்து ரிஸ்க்கு தான். ஏன்னா நிறைய அந்த லோடு லாரியெல்லாம் போயிட்டுருக்குங்க. இப்போ அந்த கோயில் தான் கிராஸ் பண்ணிகிட்ருக்குறோம், அம்மன் கோயில். இப்போ உள்ளே வந்து அந்த திம்பம் மலை ஏறத்துக்காக போயிட்டுருக்குறேங்க. ஆனால் ஃபுல்லாக வெக்கேஷனுங்கிறதுனால கார் ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. அது இல்லாமல் லோடு லாரி வந்து ஃபுல்லாக போயிட்டு இருந்துங்க. அந்த திம்பம் வந்து இந்த 28 ஏர்பின் பண்டு வந்து நாங்கள் கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. ஒரு லாரி கிளீனர் வந்து எங்களுக்கு வந்து இறங்கி எங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணாங்க. திம்பம் இவங்க தாங்க அந்த மலை ஃபுல்லாக வந்து ஏற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டீ கடை நின்று அவங்களுக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் கிளம்பிட்டோம். இது வந்து தமிழ்நாடு அந்த பார்டர் வந்து ஸ்டாப் ஆகி கர்நாடகா பார்டர் என்ட்ரி ஆறப்பயே எங்களை செக் போஸ்ட்டில் நிறுத்தி எல்லாம் செக் பண்ணாங்க. ஏன்னா அந்த கர்நாடகாவில் நான் எலெக்ஷன் இன்னும் தொடங்கலைங்கிறதுனால பாருங்கள் எல்லாம் கார்லாம் நிப்பாட்டினாங்க. எல்லாம் பின்னாடி டிக்கி எல்லாம் ஓப்பன் பண்ணி அவங்கெல்லாம் பார்த்துட்டு தான் விட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அந்த ஃபாரஸ்ட்டு உள்ளே என்ட்ரி ஆகிறப்ப அங்கேயும் ஒரு செக் போஸ்ட் இருந்தது. அவங்க க்ளீனாக சொல்லிட்டாங்க, கண்ணாடியெல்லாம் எதுவும் இறக்க வேண்டாம், காரை எங்கேயும் நடுவில் நிப்பாட்டக்கூடாது, அந்த ஃபாரஸ்ட்டு எண்டு வரைக்கும் எதுவுமே வழியில் எதுவும் சாப்பாடெல்லாம் எதுவுமே போட்டுற வேண்டாம் அப்படின்னு சொல்லியே தான் அனுப்புனாங்க. எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் ஃபஸ்ட் டைம் கிராஸ் பண்ணுறேங்க. அது இல்லாமல் பரவாயில்ல, ஆப்போசிட்டில் எங்களுக்கு காரு இந்த சைடெல்லாம் லாரியெல்லாம் வந்துட்டு இருந்ததுனால ஓரளவுக்கு பரவாயில்ல. எல்லா கார் எல்லாம் இது வெக்கேஷன் டைமுங்கிறதுனால நிறைய காரெல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த ஃபாரஸ்ட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப கேரளா பார்டரில் தான் வந்து நாங்கள் போய் ஸ்டாப் பண்ணோங்க. இப்போ அந்த ஃபாரஸ்ட் ஏரியா தான் ஃபுல்லாக மூங்கில் மரம் ரெண்டு பக்கமுமே. இது அந்த கேரளா பார்டருக்கு வந்துட்டேங்க. அங்கே ஒரு டீ கடையில் நிறுத்தி அவர் டீக்கு சாப்பிட்டாரு. அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து சீதாதேவி ஆஞ்சநேயருடைய ஆசிரமும் கோயிலும் இருந்தது. அங்கேயும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா டீ சாப்பிட்டுட்டு பழம்பொரி வந்து அங்கே நல்லா சூடாக போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ட்ராவல் வந்து கண்டினியூ பண்ணோம். நாங்கள் போகிறப்ப ஆப்போசிட்டில் ஒரு யானை ஒன்று வந்தது, அதை கேப்சர் பண்ணுங்க. இப்போ வயநாடு நோக்கி போயிட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட 12 மணிக்கு, ஏன்னா எங்களுக்கு செக்இன் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ரெசார்ட் தான் புக் பண்ணியிருந்தோம், ஹோட்டல்லாம் புக் பண்ணல. இந்த ரெசார்ட்டுக்கு போகிறதுக்காக தான். இப்போ அதையும் வந்து நாங்கள் உள்ளே போயிட்டுருக்குறோங்க.
உன்னை அணைத்தா கோடை காலத்தில் தென்றல், குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்தில் கூடல், விளையாடல் ஊடல்.
வானம் தாலாட்டு பாட, மலைகள் பொன்னூஞ்சல் போட, நீ என் கையிலாட சுகம் தேட கூட.
பூவில் மேடை அமைக்க.
நாங்கள் இப்போ வயநாடு வந்து ரீச் ஆகிட்டோங்க. உள்ளே வந்து ரெசார்ட்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம். இங்கேயும் சின்ன ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி தான், அது உள்ளே தான் நாங்கள் போனோம். இப்போ வந்துட்டோங்க ரெசார்ட்டுக்கு. நேச்சர் ரெஸ்ட்டுங்கிற ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோங்க. அவங்களே வந்து எல்லாம் எங்கள் பேக்கேஜ் எல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் ரெசார்ட்ஸுங்க. உள்ளே வந்து நான் காமிக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட் எடுத்தோட டைனிங் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பெட்ரூம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன பால்கனி கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. மதியம் வந்து நாங்கள் போய் சேர்ந்தது கொஞ்சம் லேட்டாக இருந்தனால நாங்கள் வெளியே தான் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ஹோட்டலுக்கு போயிட்டு திரும்ப ஈவினிங் வந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு இப்போ வந்து நாங்கள் அந்த சிக்கன் செஸ்வானும் ப்ரான் மசாலா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்குண்டான அவங்க கேரளா மட்டை ரைஸ் அந்த சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க அவங்களோட ஸ்டைலில். அதுக்கப்புறமா நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வாக்கில் நாங்கள் இப்போ வெளியே வந்திருக்கிறோங்க. கொஞ்சம் ஷாப்பிங் எல்லாம் பண்ணலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதில் அதுக்காக வந்தோம். வெளியே வந்து காஃபி இதுக்கு தான் வந்தேங்க. ஃபஸ்ட்டு அந்த இங்கே வந்து ஒரிஜினலான அந்த காஃபி அந்த பீன்லாம் கிடைக்கும், நீங்கள் வந்து இந்த ஃபில்ட்ரு போடுற காஃபியெல்லாம் கிடைக்கும் அப்படின்னாங்க. இது வந்து சஜஷன் பண்ணாங்க. அதனால் இங்கே வந்து வாங்குறதுக்காக வந்தாங்க. இங்கே நிறைய காஃபி பீன் இருந்தது. அது இல்லாமல் காஃபி பவுட்ரு நிறையா இருந்தது, டீ இருந்ததுங்க. நாங்கள் காஃபி மட்டும் சூஸ் பண்ணி இதை வாங்கிட்டோம். ரொம்பவுமே நல்லா இருக்குன்னாங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டியே கிடைக்குங்க. இந்த கடை வந்து அங்கே கொஞ்சம் வயநாட்டில் ஃபேமஸ் தான். அதனால் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி இங்கே வந்து எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு காஃபி பவுடரை வாங்கிட்டு அதுக்கப்புறமா திரும்ப டீ வந்து வேறு கடையில் தான் வாங்கினேங்க. அந்த டீ தூளை ஒரிஜினல் டீ தூள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னாங்க. நாங்கள் க்ரீன் டீ எல்லாம் கொஞ்சம் வாங்கினோம். ஏன்னா க்ரீன் டீ தான் நாங்கள் ஜாஸ்தி எடுப்போம். இப்போ இந்த கடைக்கு வந்து பெப்பர் இந்த கடையில் தாங்க டீ எல்லாம் வாங்கினோம். அது இல்லாமல் கொஞ்சம் அதனோட அங்கே வந்து அந்த ஆயில் எல்லாம் கிடச்சிது. நேச்சுரலாக அவங்க வந்து அந்த கேரளாவில் தயார் பண்ணுற மசாஜ் ஆயிலு, அது க்ரீமு எல்லாமே வந்து அங்கே வச்சுருந்தாங்க. நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்னு. அதுக்கப்புறம் அந்த ஜூஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, இந்த நன்னாரி சர்பத்து மாதிரி ஒரிஜினலான இது பிக்கிள் வெரைட்டி. திரும்ப இவங்களும் காஃபி பீன்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே டீ வந்து நல்லா இருக்குன்னாங்க, டீ தூள். அதனால் இங்கே கொஞ்சம் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். அது இல்லாமல் இவங்க வந்து கொஞ்சம் இந்த மிளகெல்லாம் வச்சுருந்தாங்க, மிளகு. அதுக்கப்புறம் அங்கே கிடைக்கிற கொடம்புளியெல்லாம் இருந்ததுங்க. அதனால் இந்த கடையிலையும் நாங்கள் கொஞ்சம் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஏன்னா இங்கே நம்மளுக்கு கிடைக்காத அங்கே ஒரிஜினலாக கிடைக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வேற எல்லாம் வெளியே போயிட்டோங்க. இந்த லேக்கு அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். நல்லா இருந்ததுங்க. இந்த கடையில் கொஞ்சம் ரீசனபுளாகவும் இருந்ததுனால அவங்க சஜஷன் பண்ணதுனால நாங்கள் இதை வந்து கேட்டுட்டு தான் போய் வாங்கினோம். நிறையவே நேச்சுரல் ப்ராடக்டே தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த நட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஏலக்காய் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது, அதையும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுங்க. எல்லாமே திங்ஸ் அங்கே என்ன கிடைக்குதோ அதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ண. நட்ஸு வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதுனால அதை வாங்கலைங்க. டீ தூளெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க.
இப்போ ஒவ்வொன்றா வந்து நல்லா எடுத்துருக்கிறேன். அது இல்லாமல் இங்கே வந்து நாட்டு மருந்து கொஞ்சம் எல்லாம் கிடச்சிதுங்க. இந்த அதிமதுரம் அந்த மாதிரியெல்லாம் வந்து கிடச்சிது. அதெல்லாம் கொஞ்சம் வாங்கினோம். அந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோவும் எடுத்துங்க. ஏன்னா வயநாடுக்கு வந்ததுக்கு ஒரு அடையாளமாக அந்த ஃபோட்டோவையும் அவங்களே எடுக்க சொல்லி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேங்க நைட்டு.